Hello friends, welcome to our channel. பலாக்கொட்டை நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. பலாக்கொட்டையில் வறுவல் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இந்த மெத்தடில் செஞ்சால் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ பலாக்கொட்டையை நல்லா கழுவி தோலெல்லாம் எடுத்துட்டு நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு நட்சத்திர பூ சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டையை சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இது எல்லாமே இந்த பவுடரோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இது கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆயில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடலாம். தண்ணி சேர்த்துடலாம். பலாக்கொட்டை நல்லா வேகணும். பலாக்கொட்டை சாஃப்டாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப ஹார்டாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடவே உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து பலாக்கொட்டை நல்லா வேகணும். பலாக்கொட்டை நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அந்தளவுக்கு நம்ம வேக வைக்கணும். கிரேவி மாதிரி வேணும்னா கொத்தமல்லி தழை தூவி நம்ம இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வறுவல் மாதிரி வேணும்னா இன்னும் நல்லா கிளறி விடலாம். இந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டான பலாக்கொட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.